அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு நம்மளுடைய சீரடி பாபா சோதனை நிலையத்தின் சார்பாக, இயற்கை சுகாலயத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த சேனல்ல செவ்வாய் தோஷமும் செவ்வாய் தோஷத்தினுடைய விதி, விதிவிலக்கு, தீர்வுகள் இதெல்லாம் பார்த்துட்டு வரோம். அதுல ஒரு பாடலை சொல்லி விதிவிலக்கை பார்த்துட்டு வரோம். விதிவிலக்கை பார்த்துட்டு வரும்போது அந்த பாடலில் அது என்ன சொல்லியிருந்ததுன்னா, மேசம் விருச்சகம் மகரத்தில் செவ்வாய் இருந்தால் விதிவிலக்கு என்னன்னு சொல்லுச்சு. அது எந்த கிரகங்கள், ஒரு மூணு கிரகங்கள் பார்த்தால் சொல்லுச்சு. இப்ப ஒரு இன்னொரு கருத்து அதுல பாடல்ல சொல்லாத ஒரு கருத்து இருக்கு. ஒரு கிரகமானது தன் சொந்த வீட்டில் இருந்தால் அது ஆட்சி. இன்னொரு வீட்டில் முழு பவருடன் பெருமையாக வேற ஒரு இடத்தில் இருந்தால் அது உச்சம். வேற உச்சம்னா அதுதான் மேக்சிமம் பவர், அதுக்கு மீறி அதுக்கு பவர் தேவையில்லை. அடுத்து இன்னொரு இடத்தில் அது நீசமாக இருந்தால் அது பவர்லெஸ்ன்னு அர்த்தம், சீரோ. உச்சம் ஹண்ட்ரட்னா நீசம் சீரோ. ஆக ஆட்சி, உச்சம், நீசம். நீசம் பெற்றிருந்தால் அது வலு இழந்திருக்கிறதுன்னு அர்த்தம். நிராயுதபாணின்னு வைங்களேன், அவரை போய் என்ன செய்ய முடியும்? அவர் என்னமும் செய்ய முடியாது. அப்படி ஒரு அது செவ்வாய் கடகத்தில் நீசம், கடகராசியில் செவ்வாய் இருந்தால் நீசம். ஸோ நீசம் என்றால் பவர்லெஸ். அப்ப அது ஒரு தோஷத்தை காட்டுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அதை உதாரணம் மூலமா இப்ப பார்ப்போம். இப்ப பார்க்கிறது மிதுன லக்கணம். இந்த லக் இந்த இந்த லக்கணத்தை பாருங்க, மிதுன லக்கணம். இப்ப மிதுன லக்கணத்துக்கு ரெண்டில் செவ்வாய், ரெண்டில் செவ்வாய் இருந்தால் விதி. ஆனால் இந்த மிதுன லக்கணத்துக்கு ரெண்டில் இருக்கும் செவ்வாய் இது கடகம், கடகத்தில் நீசமாக இருப்பதனாலே இது விதிவிலக்காக மாறுகிறது மிதுன லக்கணத்துக்கா இருக்கு. இதே கடக ராசியில தான் செவ்வாய் இருக்கு அஞ்சு லக்கணத்துக்கும். ஆனால் ஒவ்வொரு லக்கணத்துக்கும் அதனுடைய இடம் மாறும். இப்ப இவருக்கு ரெண்டு. இப்ப மேச லக்கணத்தை பாருங்க. மேச லக்கணத்துக்கு நாலில் செவ்வாய், செவ்வாய் கடகத்தில் தான் இருக்கிறார். ஆனால் மேச லக்கண ஜாதகராக இருந்தால் அவருக்கு நாலு குடையவர் ஆவார். நாலில் உட்கார்ந்து இருக்கும் செவ்வாய் நீசம் பெற்று இருப்பதனாலே தோஷம் கிடையாது. இது விதிவிலக்காக கருதப்படுகிறது. அடுத்து மகர லக்கணம். இந்த ஜாதகத்தை பாருங்க. இப்ப மகர லக்கணம் கடகத்தில் செவ்வாய், ஆனால் மகரத்துக்கு அது ஏழு. ஸோ ஏழில் இருந்தால் விதி. இது இப்ப நீசம் பெற்று இருப்பதனால இது விதிவிலக்கு. இப்ப இந்த லக்கணத்தை பாருங்க.
தனுசு லக்கணம். தனுசு லக்கணத்துக்கு எட்டில் செவ்வாய் இருக்காரு. ஆனால் கடகராசியில் இருப்பதனாலே அவர் நீசம் பெறுவதனாலே எட்டில் செவ்வாய் என்பது விதி. ஆனால் அது நீசம் பெற்றனாலே அது விதி விலக்காக மாறுகிறது. இப்போ இந்த லக்கணம் எடுத்து பாருங்க. இப்போ எடுத்தீங்கன்னா சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணத்துக்கு கடகத்தில் செவ்வாய். அப்ப பன்னெண்டில் இருக்கார். பன்னெண்டில் இருக்கும் செவ்வாய் விதி. ஆனால் அவர் நீசம் பெறுவதனாலே இப்பொழுது அது விதிவிலக்காக மாறுகிறது. அப்ப விதி விதிவிலக்கு மே இது கடகத்தில் செவ்வாய் இருந்தால் இப்படின்னு இப்ப இந்த பதிவில் பார்த்துட்டோம். மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை subscribe பண்ணுங்க.